Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். இன்றைக்கி என்னென்னா Mulangi Sambar செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி சைடில் ஒரு குக்கர் வச்சு ஒரு 1.25 ஸ்பூன் 1.25 நான் கையில் தான் அளவு எடுப்பேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் எடுப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஆயில் வெந்துருச்சு, நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்ணியோடு ஊற்றிட்டேன், நல்லா செமையாக பொரியுது. தண்ணி இல்லாமல் ஊற்றிக்கோங்க. இப்போ உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக சாம்பாருக்கு ஆட் பண்ணியே ஆகணும், மத்தியானம் சாம்பாருக்கு. இது ஒரு ஃப்ளேவருக்கு. அப்புறமேல் வந்துட்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கிண்டிக்கலாம். நான் வந்து கடுகு ரொம்ப கருகவும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், பருப்பும் நான் வேக வச்சிட்டேன். முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து 2 பேர் அளவுக்கு செய்கிறேன். நான் ஒரு மீடியம் சைஸ் 3 முள்ளங்கி எடுத்தேன். அப்புறம் 2.25 ஸ்பூன் வந்துட்டு நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்குவேன். நான் வீட்டில் அரைச்சி சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்குவேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செய்ய போகிறது. இப்போ புளி தண்ணி, புளி நம்ம ஊற வச்சுருந்தோம், அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னொரு டைமும் இந்த புளியவே வந்துட்டு நல்லா இன்னொரு வாட்டி கழுவிட்டு அதே தண்ணியை நான் ஆட் பண்ணிக்குவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். ரொம்ப கெட்டியாகவும் வச்சிடாதீங்க, அப்புறம் வந்துட்டு அடி பிடிச்சிரும். ஸோ கொஞ்சம் தண்ணியாக வைங்க. இப்போ இது வந்து ஃப்ளேவருக்காக போட்டுக்கிறோம் கொத்தமல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கீர்த்தனா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க கீர்த்தனா கிச்சனை. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். நாளைக்கு புது வீடியோட வரேன். பாய்.